அனைவருக்கும் வணக்கம். விண்வெளி திட்டத்தின் தந்தை விக்ரம் சாராபாய் ஆகஸ்ட் பனிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணில் அகமதாபாத்தில் பிறந்தார். ஒரு செல்வ செழிப்புமிக்க குடும்பத்தில் பிறந்தார். அவர் எண்ணியிருந்தால் ஒரு தொழிலதிபராக உருவாகியிருக்கலாம். ஆனால் அவரது நாட்டம் எல்லாம் கணிதத்திலும் இயற்பியலிலுமே தான் இருந்தது. இங்கிலாந்தில் பிஹெச்டி ஆராய்ச்சியை முடித்துவிட்டு அகமதாபாத்தில் இயற்பியல் ஆராய்ச்சி ஆய்வகத்தை நவம்பர் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் நிறுவினார். பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் காஷ்மீர் குல்மார்க்கில் அதன் கிளை ஒன்றையும் நிறுவினார். பின் திருவனந்தபுரம், கொடைக்கானல் ஆகிய இடங்களில் ஆய்வகங்களை நிறுவினார். இந்தியாவில் முதல் செயற்கைக்கோளான ஆரியப்பட்டாவை விண்ணில் ஏவ முதற் காரணமாக இருந்தார். எஸ்ஐடிஏ எனப்படும் செயற்கைக்கோள் உதவியுடன் தொலைக்காட்சியில் பயிற்றுவிக்கும் முயற்சி மூலம் இருபத்தி நாலாயிரம் இந்திய கிராமங்களில் உள்ள ஐம்பது ஐம்பது லட்சம் மக்களுக்கு கல்வியை எடுத்துச் செல்ல உதவினார். இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தை, அதாவது இஸ்ரோவை விரிவாக்கினார். விண்வெளி திட்டங்கள் தவிர பஞ்சாலை தொழில் மேலாண்மை பயிற்சி நிலையத்தையும் தொடங்கினார். பத்மபூஷன், பத்ம விபூஷன் போன்ற விருதுகளையும் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூணில் உலகளாவிய வானியல் ஒன்றியம் நிலவில் உள்ள அமைதிக்கடல் பகுதியில் உள்ள ஒரு பெருங்குழிக்கு விக்ரம் சாராபாயின் பெயரை சூட்டியுள்ளது. நன்றி.